பார்த்துருக்கிற நேயர்கள் யாருக்காவது உங்களுக்கு டவுட் இருந்துன்னா கேளுங்க, கமெண்ட்ல போடுங்க, உங்களுக்கு வந்து பதில் அளிக்கப்படும். ஏதாவது டவுட் இருக்கு, எப்படி பார்க்கறதுன்னு தெரியல என்னன்னா கேளுங்க, அதுக்குண்டான வந்து விளக்கம் வந்து நான் கொடுக்குறேன் உங்களுக்கு. அடுத்தது நம்ம துலாம் ராசி லக்னம்காக பார்த்துக்கலாம். துலாம், சரிங்களா? இப்போ துலாம் ராசி லக்ன நேர்களுக்கு உண்டான முடக்கு தோஷ பரிகாரமும் நிவர்த்தின்னு பார்க்கும்போது உங்கள் ஜாதகத்தில் சூரியன் அவிட்டம் மற்றும் சதயம் நட்சத்திரத்தில் இருந்தால், அவிட்டம் மற்றும் சதயம் நட்சத்திரத்தில் இருந்தால், அவிட்டத்தில் இருந்தால் விசாகம், விசாகம் வரும். சதயத்தில் இருந்தால் சுவாதி வரும், சுவாதி முடக்கு நட்சத்திரமாக வரும், சரிங்களா? ஸோ இந்த விசாகம் சுவாதி எந்த வீட்டில் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா துலாம் வீட்டில் இருக்குது, சரிங்களா? ஸோ துலாம் வீட்டின் முடக்கு அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவான். முடக்கதிபதி சுக்கிரன். ஸோ நம்ம ஏற்கனவே சொல்லிட்டோம், எல்லா இதுவும் இந்த ரிஷபத்துக்கும் அதிபதி சுக்கிரன் தான், துலாத்துக்கும் அதிபதி சுக்கிரன் தான், ஓகேங்களா? ஸோ என்ன சொல்லிட்டோம், சுக்கிரன்னாலே வந்து சுகபோகத்துக்கு உண்டான கிரகம், கலஸ்திரத்துக்கு உண்டான கிரகம், கலஸ்திரக்காரகன். நம்ம ஜாதக ரீதியாக சுக்கிரனை கலஸ்திரக்காரகன் அப்படின்னு சொல்றோம் இல்லைங்களா? ஸோ இந்த துலாம் வீடு முடக்காகும் போது இங்க போய் சந்திரன் போய் நின்றுட்டார்னா சந்திரனால என்ன சொல்லும், தன்னை சுற்றியுள்ள பெண்கள், தன் தாயார், சகோதரிகள் அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா? ஸோ இவருக்கும் இவரோட வாழ்க்கை துணைக்கும் இந்த பெண்கள் இவங்க வந்து எப்பவுமே ஒரு பிரச்சனை பண்ணிட்டே இருப்பாங்க. ஒண்ணு இவரோட தன்னோட சுற்றியுள்ள பெண்கள் வந்து இவருக்கு பிரச்சனை கொடுத்துட்டே இருப்பாங்க அந்த ஜாதகருக்கு. இல்லைன்னா தன்னோட மனைவி பெண்கள், ஸோ மனைவி வகையில வந்து இவருக்கு வந்து பிரச்சனை இருந்துகிட்டே இருக்கும்.
இல்லை இவங்களோட கல்யாணம் வந்து சுக்கிரன் வந்து கலஸ்திரக்காரன்னு சொல்லும்போது திருமண வாழ்வில வந்து ஒரு அதிருப்தியை வந்து கொடுக்கும். ஒரு வந்து இவர் அவருக்கு அவர் எக்ஸ்பெக்ட் பண்ண ஒரு சுகபோகம் வந்து அவருக்கு கிடைக்காது. ஸோ அதுக்கு வந்து யாரு தடையா இருப்பாங்கன்னா தாயாரே வந்து பிரச்சனை உண்டு பண்ணுவாங்க கல்யாண வாழ்க்கையில. இதை தள்ள நம்ம சொந்த சகோதரியை வந்து பிரச்சனையை உண்டு பண்ணுவாங்க. இவங்க திருமண வாழ்க்கையில வந்து ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இல்லாத மாதிரி, ஒரு சுகபோகம் கிடைக்காத மாதிரி அவங்க வந்து அதுல வந்து இன்வால்வ் ஆகி பிரச்சனையை உண்டு பண்ணுவாங்க. சரிங்களா? அதுவும் இல்லாமல் இது வந்து காலபுருஷ தத்துவத்துக்கு 7ஆம் வீடாக வருது, காலபுருஷத்துக்கு 7ஆம் பாவமாக வருது இல்லையா? ஸோ கண்டிப்பாக இது வந்து திருமண வாழ்க்கை வந்து இவருக்கு கண்டிப்பாக கெடுக்கும் அப்படின்னு நம்ம சொல்லலாம். திருமண பந்தத்தில் பிரச்சனை உண்டு பண்ணும். சரிங்களா? ஸோ இதே நம்ம கன்னியா லக்னமா பாவிச்சோம்னா லக்ன பாவம் முடக்கானால் இவருக்கு வந்து ஸோ இந்த லக்ன பாவம் துலாம் லக்னமே வந்து முடக்க, லக்ன பாவகம் முடக்கானால் வந்து இந்த ஜாதகருக்கு வந்து பெண்களால் தான் பிரச்சனையே, தன் வாழ்க்கை துணையால் தான் பிரச்சனையே, திருமணம் பண்ண ஏண்டா திருமணம் பண்ணோம் அப்படின்னு அந்த ஜாதகர் நினைப்பாரு. சரிங்களா? ஸோ அந்த மாதிரி ஒரு பிரச்சனையை, ஒரு தோஷத்தை, கடுமையான தோஷத்தை இந்த முடக்கு துலாம் வீடு முடக்கானால், இந்த லக்ன பாகம் முடக்கானால் ஜாதகருக்கு கொடுத்து விடும். ஸோ இதையே நம்ம மற்ற பாவங்களுக்கு கனெக்ட் பண்ணி பார்த்தோம்னா வந்து நம்ம ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம மிதுன லக்னத்துல பிறந்திருக்கீங்கன்னா 1 2 3 4 5 5 வந்து துலாம், ஐந்தாம் பாகம் வந்து துலாம் வீடாக வரும் இல்லைங்களா? அப்படி வரும்போது ஐந்தாம் பாக காரகம். ஸோ குழந்தைகளால் வந்து இவர் ஜாதகர் தன் சுபோகத்தை இழப்பார் அப்படின்னு எடுக்கலாம். குழந்தைகள் வந்து அவங்களுக்கு வந்து ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்கும், இல்ல குழந்தைகளோட திருமண வாழ்க்கையில வந்து பிரச்சனை இருக்கும். இப்ப நம்ம குழந்தைக்கு நம்ம கல்யாணம் பண்ணி கொடுக்குறோம் ஒரு இடத்துல, அங்க போய் அவங்க சந்தோஷமா இருக்கணும் இல்லையா? அவங்க சந்தோஷமா தானே நம்ம பெற்றோர்கள் நிம்மதியாக இருக்க முடியும். அவங்க அங்க சந்தோஷமா இல்லைன்னா அவங்களால தன் குழந்தைகளால இந்த பெற்றோர் வந்து இந்த ஜாதகர் வந்து ஒரு அதிருப்தியை வந்து அனுபவிப்பார். அதனால் இவர் சுபோகம் கெடும் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். சரிங்களா? இது மாதிரி நம்ம மற்ற பாவத்தையும் கனெக்ட் பண்ணி பார்க்கலாம். இதை வந்து சிம்ம லக்னத்துக்கு நீங்க எடுத்தீங்கன்னா சிம்ம லக்னத்துக்கு துலாம் வந்து மூன்றாம் பாவம் வரும். மூன்றாம் பாவத்தோட காரகம் நம்ம என்ன சொல்லுவோம்? தன் முயற்சி. ஜாதகர் என்ன முயற்சி செஞ்சாலும் இவருக்கு வந்து ஒரு விரும்பின ஒரு சுகபோகம் இவருக்கு கிடைக்காது. என்னதான் அவர் ட்ரை பண்ணுவாரு, எல்லாமே பிரச்சனை சால்வ் பண்ண ட்ரை பண்ணாலும் இவருக்கு எதிர்பார்த்த ஒரு சுபோகம் அவருக்கு வந்து கிடைக்காது. எல்லாம் அந்த மனைவி வழியில வந்து ஒரு தடை வந்து அவருக்கு வந்துகிட்டே இருக்கும். பெண்கள் வழியில ஒரு தடை வந்து வந்துகிட்டே இருக்கும் அவருக்கு. சரிங்களா? ஸோ இது நம்ம எந்த பாவகம் நமக்கு எந்த லக்னத்துல நீங்க பிறந்திருக்கீங்களோ அந்த பாவகத்தை கனெக்ட் பண்ணி அந்த பாவக காரகத்துல அந்த ஜாதகர் தடைகளை, தாமதத்தை அனுபவிப்பார், தோஷத்தை அனுபவிப்பார் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். ஸோ இதற்குண்டான தாந்திரிக பரிகாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஜாதக கட்டத்துல நீங்க சுக்கிரனுக்கு உண்டான தானியம் வந்து வெண்மொச்சை. வெண்மொச்சை வந்து நீங்க ஜாதக கட்டம் வரைந்து துலாம் வீட்டுல வெண்மொச்சை வந்து நீங்க பரப்பிட்டு அதன் மேல ஒரு அகல் விளக்கு வைத்து அதுல எண்ணெயில வந்து ஒரு ஏலக்காய் போட்டுருங்க. போட்டு நீங்க தீபம் ஏற்றிட்டு அந்த ஜாதக கட்டத்தை வந்து 6 முறை வலம் வந்து எப்ப பண்ணுவீங்க? நீங்க சுக்கிர ஹோரையில பண்ணுங்க. வெள்ளிக்கிழமை சுக்கிர ஹோரையில பண்ணுங்க. சூரிய உதயம் ஆன உடனே வர்ற ஹோரை தான் சுக்கிர ஹோரை. ஸோ அந்த ஹோரையில பண்ணிட்டு அந்த 1 கிலோ நான் வாங்க சொன்னேன்ல, அந்த தானியத்தை கூட இதை மிக்ஸ் பண்ணிட்டு நீங்க ஒன்று தானமா கொடுத்துருங்க. இது வந்து மிக எளிய முறையில் உண்டான தாந்திரிக பரிகாரம். இப்போ தூரமா எங்களால கோயில் போக முடியலன்னா நீங்க வந்து இந்த பரிகாரத்தை வீட்டுல இருந்தே பண்ணிக்கலாம். சரிங்களா? அடுத்ததாக இதற்குண்டான கோவில் அப்படின்னு பாத்தீங்கன்னா தலச்சங்காடு சங்கராணியேஸ்வரர். இந்த தலச்சங்காடு சங்கராணியேஸ்வரர்ங்கிற ஆலயத்துக்கு நீங்க எப்ப போகலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, எப்ப போகலாம்? வெள்ளிக்கிழமை போகலாம் நீங்க கிழமைகள்ல. அது இல்லாம உங்களுக்கு கரணம் தெரிஞ்சதுன்னா தைதுளை கரணம் அன்னைக்கு போயிட்டு நீங்க பரிகாரம் பண்ணிக்கலாம். இது வந்து ரொம்ப பவர்ஃபுல்லா இருக்கும் உங்களுக்கு. உங்க முடக்கு தோஷம் வந்து முற்றிலும் நிவர்த்தியாகும். வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் நீங்க போயிட்டு நீங்க பரிகாரம் பண்ணிக்கலாம். சரிங்களா? ஸோ இது வந்து இந்த துலாம் ராசி லக்ன நேர்களுக்கு உண்டான முடக்கு தோஷ பாதிப்பும் அதன் பரிகாரமும். சரிங்களா? அடுத்ததான் நம்ம விருச்சிகம் பார்க்கலாம்.
வேணுமா? வேணுமா? சொல்லு.
நேர்ல அடுத்ததாக நம்ம விருச்சிகம் லக்ன ராசி லக்னத்துக்கு உண்டான முடக்கு தோஷ பாதிப்பும் அதன் நிவர்த்தியும் பார்த்துக்கலாம்.